வணக்கம், welcome to our channel. நான் நந்தினி மணிகண்டன். எங்கள் வீட்டு ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு. சின்ன வெங்காயத்தை மிக்சியில் போட்டு 1க்கு 2ஆக நம்ம அரைச்சி வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ சின்ன வெங்காயம் தக்காளியும் எடுத்துக்கலாங்க. இதே 1க்கு 2ஆக அரைச்சிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நாங்கள் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன், ஆனால் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இது கூட கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதையும் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாங்க. வெந்தயம் கொஞ்சம் செவந்து வரட்டும். இது கூட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம 1க்கு 2ஆக அரைச்சி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், அடிப்பத்திரும். 1க்கு 2ஆக அரைச்சா போதும். இதை அரைச்சி போடுறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி கிடைக்கும். அதுக்காகத்தான் 1க்கு 2ஆக அரைச்சி போட சொல்கிறேங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. 10 பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இது கூட அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, இது கூட கொஞ்சோண்டு மஞ்சள், கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாங்க. எதுக்குன்னா இந்த இது கொஞ்சம் பச்சை வாசம் போகிறதுக்காக இது போட்டால் சீக்கிரம் வணங்கிடும். அதுக்காக இதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாங்க. 5 நிமிஷம் கழித்து பார்த்தா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். கொஞ்சம் வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க, இல்லைன்னா அடிப்பத்திக்கும். அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க.
இது கூட நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்திக்கலாங்க. புளிப்பு நம்மளுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். எச்சா வேணுன்னா எச்சா சேர்த்திக்கோங்க. கம்மியாக புளிப்பு சாப்பிட்றீங்கன்னா கம்மியாக சேர்த்திக்கோங்க. நான் மீடியமாக சேர்த்திக்கிட்டேன். இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. இது கூட சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். நீங்கள் எந்த சாம்பார் தூள் வேணால் சேர்த்திக்கலாம். 3 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துறேங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கிறேன். இது கூட 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேங்க. இது காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்ட மசாலாலாம் வேகிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு கிரேவி. எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பார்த்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நாங்கள் சங்கரா மீன் வாங்கியிருக்கோம். அதனால் சங்கரா மீன் போட்டேன். இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. ஏன்னா நம்ம குழம்புக்கு அரைச்சி ஊற்ற போகிறது இல்லை தேங்காய் எல்லாம். அதனால் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. பெருங்காயத்தூள் எண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் கிளறி விட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தா குழம்பு ரெடிங்க. நல்லா மணக்க மணக்க சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இதை நீங்கள் சாப்பாடு கூட சாப்பிட்லாம், இட்லி கூட, தோசை கூட எல்லாம் சாப்பிட்லாங்க. இதை செஞ்சு நீங்கள் அடுத்த நாள் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.